24 மணி நேரத்தில் அதிக ஷேர் செய்யப்பட்ட காந்தாரா ட்ரெய்லர். நடிகர் ரிஷப் ஷெட்டி எழுதி இயக்கி நடித்த திரைப்படம் காந்தாரா. ஹோம்பாலே பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவான காந்தாரா திரைப்படம் கடந்த 2022ஆம் ஆண்டு திரையரங்குகளில் வெளியாகி பெரும் வெற்றியை பெற்றது. முதலில் கன்னடத்தில் மட்டும் வெளியான இப்படம் அடுத்ததாக அனைத்து மொழிகளிலும் டப்பிங் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. ரூபாய் 16 கோடி செலவில் எடுக்கப்பட்ட இந்த படத்திற்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் கொடுத்த ஆதரவால் ரூபாய் 500 கோடிக்கு மேல் வசூலை குவித்தது. காந்தாரா திரைப்படம் முதலில் சீக்குவலாக வெளியான நிலையில் தற்போது அப்படத்தின் ப்ரீக்வல் வெளியாக உள்ளது. அதாவது kantara chapter 1 பாகம் வெளியாக உள்ளது. இந்த பாகத்தின் ரிலீஸிற்காக ரசிகர்கள் ஆர்வமுடன் காத்திருக்கின்றனர். kantara chapter 1 திரைப்படம் அக்டோபர் 2ஆம் தேதி திரையரங்குகளில் வெளியாக உள்ள நிலையில் இப்படத்தின் ட்ரெய்லர் சமீபத்தில் வெளியாகி ரசிகர்களின் எதிர்பார்ப்பை எகிர வைத்தது. பழங்குடியினருக்கும் மன்னருக்குமான நில உரிமை பிரச்சினைகளை மையமாக வைத்து இப்படத்தின் கதை உருவாகியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் kantara chapter 1 திரைப்படத்தின் ட்ரெய்லர் இன்ஸ்டாகிராமில் புதிய சாதனை படைத்துள்ளது. அதாவது 24 மணி நேரத்தில் இந்திய அளவில் இன்ஸ்டாகிராமில் அதிகம் ஷேர் செய்யப்பட்ட ட்ரெய்லர் என்ற புதிய சாதனையை இப்படத்தின் ட்ரெய்லர் படைத்துள்ளது. இந்த ட்ரெய்லர் 1.2 மில்லியன் ஷேர் செய்யப்பட்டதாக பட தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.